இன்னைக்குள்ள தலைப்பு என்னது? அதாவது சுவிசேஷ அழைப்பு தான். சுவிசேஷ அழைப்பின் அடையாளங்கள். சுவிசேஷமாத்துக்கு ஆண்டவருடைய வேலையுடைய அழைப்பு அப்படின்னு சொல்றது, அவருடைய மகிமையை தெரியாத ஒரு ஆள் அவருடைய வேலையை செய்ய முடியாது. அவருடைய மகிமை புரியாத ஒரு ஆள் அவருடைய வேலையை எப்பவுமே அவர் யார் அப்படின்னு தெரியாம இருந்துகிட்டு அவருக்கு வேலை செய்யறது கஷ்டம். இன்னைக்கு தேவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்டா, இங்க நாற்பத்தி ஒன்னாவது வருஷம் என்ன சொல்ல, சகல ஜனங்களை கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். தேவனுக்கு முன்னாடி எப்பவுமே துக்கமா இருங்க, கவலையோட இருங்க, கலக்கத்தோட இருங்க, போராடிட்டு இருங்க அப்படின்னு உள்ளதல்ல. இப்போ உலகத்துல ஒரு மந்திரி வந்தாலே என்ன துள்ளலு துள்ளான், என்ன சாட்டம் சாடுதானோ, அதாவது சர்வத்தையும் சிருஷ்டித்தவருக்கு முன்னாடி அப்ப எவ்வளவு கம்பீரமா இருக்கணும், எவ்வளவு உற்சாகமா இருக்கணும், எவ்வளவு ஆஹ் அதிகாரத்தோ அது எவ்வளவு பலனோட இருக்கணும் அப்படின்னு உள்ளத நம்ம புரியணும். ஏன் ஒருவேளை இத வாசித்தோன்னு சும்மா விட்டுருவோம், தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரிங்க. அதனே ஏன் நீ ஆர்ப்பரிக்கணும், எதனால ஆர்ப்பரிக்கணும்? இப்ப இந்த அற்ப மனுஷன் மாரு இந்த ஒரு ஓட்டையும் அப்படி கையை கட்டிட்டு போனா அங்க கொஞ்சம் ஆளை விட்டு அங்க பூவை போட்டு ரோட்டை மாத்தி அப்படி மாத்தி இப்படி மாத்தி, இவன் நாளைக்கு செத்து போறவன். ஆனா என் தேவன் அப்படிப்பட்டவரா? அவர் சர்வ வல்லவர், அவர் நித்திய பிதா, அவர் மகிமையின் ராஜா, அவர் சமாதான பிரபு. அப்படிப்பட்ட ஒரு தேவனுக்கு முன்னாடி அவரை தேடி வர்ற ஜனத்துக்கு மூஞ்ச பாரு, மோந்தைய பாரு. இப்ப காலையில எப்படியெல்லாம் எழும்பி உட்காந்துக்கிட்டு என்னெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு அப்படி உட்கார்ந்துருப்போம். அப்ப நம்ம நிலைமையை நம்ம தான் யோசித்து பார்க்கணும். இந்த இடத்துல படிக்கிற மெயின் பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் கர்த்தருக்கு முன்பாக மனுஷன் எப்பவும் ஆர்ப்பரிப்போடும் சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னா, ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் இந்த நாலு காரியம் இருக்கும். முதலாவது ரட்சிப்பு இருக்கும், ரெண்டாவது நீதி இருக்கும், மூணாவது கிருபை இருக்கும், நாலாவது உத்தமம் உண்மை. இந்த நாலு காரியமும் உலக மனுஷனுக்குள்ள காணவே முடியாது. ரட்சிப்பு, நீதி, கிருபை, உத்தமம், இல்லை உண்மை. இந்த நாளையும் கொண்ட ஒரு ராஜா இந்த உலகத்துல வேணுமே, அது இயேசு தானே தவிர வேற ஓ இல்ல தேவன் தானே தவிர வேற ஒரு ஆளும் ரட்சிக்க முடியாதவன் தான் இன்னைக்கு தன்னைத்தானே ரட்சித்து கொள்ள முடியாதவன் எல்லாம் தான் மர ரட்சிப்பு அப்படின்னு சொல்றது வெறும் ஒரு ஆஹ் தேவையினுடைய மேலுள்ள ரட்சிப்பு இல்லை. ரட்சிப்புன்னு சொல்றது சர்வத்தின் மேலுள்ள மீட்பு, மரணத்தின் மேலுள்ள மீட்பு, அதான் ரட்சிப்பு. ரட்சிப்பு ரட்சிப்புன்னு சொல்லிக்கிட்டு சும்மா ஒரு கதை விட்டுறது தான் எல்லாருக்கும் வேலை. நான் ரட்சிக்கப்பட்டேன், என்னத்துல ரட்சிக்கப்பட்டேன்? ரட்சிக்கப்பட்டவனுக்கு மரணம் இருக்காது. ஏன்னா மரண பயம், ரட்சிக்கப்பட்டவனே மரண பயம் பிடிக்குது. ஆனா என் தேவனை அப்படி பிடிக்கிறது இல்லை. ஏன் தேவனுக்கு முன்னாடி நான் கம்பீரத்தோடும் சத் கம்பீர சத்தத்தோடு ஆர்ப்பரிப்போடு நான் நிக்கணும் அப்படின்னு உள்ள அறிவு நமக்கு வேணும். என் தேவன் யார்? என் தேவன் ரட்சிப்பு. ரட்சிப்புன்னு சொல்றது அது சகலத்தின் மேலும் உள்ள சகல விதமான நெருக்கங்கள், போராட்டங்கள், கலக்கங்கள் எல்லாத்தின் மேலுள்ள, மரணத்தின் மேலுள்ள, எல்லாத்தின் மேலுள்ள விடுதலை தான் அந்த ரட்சிப்பு. ரெண்டாவது அவர் நீதியானவர். மூணாவது அவர் கிருபை நிறைந்தவர். அவர் நாலாவது அவர் உண்மை ஆனவர், உத்தமமானவர், உண்மையும் உத்தமமானவர். அதனால தேவனுக்கு முன்னாடி நான் நிற்கும் போது தேவனை அறிந்து நான் நின்னால் என் தேவன் யார் அப்படின்னு உள்ள அந்த தெளிவு எனக்கு இருக்கும்போது நிச்சயமா எனக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். இது நம்ம வரும்போதே தெய்வம் யாருன்னே தெரியாது, ஆஹ் தெய்வம் சொல்றாங்க தெய்வம் சொல்றாங்க அப்படின்னு. இப்போ நமக்கு நம்ம ஏதோ ஒண்ணு அனுபவிக்காததுனாலதான் நம்ம என்ன செய்யறோம்னா, நம்முடைய தெய்வத்தை தேடி வரும்போது மனுஷனுடைய முகம் எப்பொழுதும் சோர்ந்தோம், சரீரம் களைப்போம் எல்லாம். எப்பவுமே மனுஷனுடைய வாழ்க்கையில எப்பதான் அவங்களுக்கு சோர்வு களைப்பு, இந்த சர்ச்சில் இன்னைக்கு பாருங்க உறங்கிடுவாங்க, அஞ்சு நிமிஷத்துல உறக்கம் வர்றது, ஆஹ் சும்மா ஒரு மாதிரி உட்கார்ந்துருப்பான். காரணம் என்னன்னு சொன்னா, நீ வந்திருக்கிறவர் யார், எப்படிப்பட்டவர், அவருடைய தன்மை என்னன்னு உள்ளது அது தெரியாது. கீழே எழுதியிருக்கு தேவனுக்கு முன்னாடி ஏன் நான் ஆர்ப்பரிப்போட நிக்கணும்? அடுத்த ரெண்டாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, அவர் யாரு? மகத்துவமான ராஜா. மூணாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு? ஜாதிகளை தனக்கு வசப்படுத்துகிற தேவன். அவருக்கு முன்னாடி யாரும் வந்துகிட்டு ஆஹ் அதாவது வசப்படுத்துதல்னா அடக்கி வைக்கிற தேவன், எந்த அதிகாரங்களையும் அடக்கும் வல்லமை உள்ள தேவன். வசப்படுத்துதல் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஜனங்களை தமக்கு வசப்படுத்தி, யாரா இருந்தாலும் வசப்படுத்துதல் பல வாக்குகள் உண்டு. ஆனா சரியான அர்த்தம் வந்து எல்லாரையும் அடக்கி நிறுத்துகிற தேவன், அதாவது மகத்துவமான ராஜான்னா ஏன் அவரை கம்பீர சத்தத்தோடு ஆர்ப்பரிக்கணும் அப்படின்னா, அவர் மகத்துவமான ராஜாவா இருக்கிறார். ஜாதிகளை என்ன செய்கிறாரு? வசப்படுத்துகிறார்னா என் எல்லா சூழ்நிலையும் அடக்கி நிறுத்துகிற தேவன். தமக்கு பிரியமான யாக்கோபு அவரு தனக்கு தெரிந்து கொண்டவர்ல என்ன செய்யறாரு? ஆஹ் தமக்கு பிரியமானவர்களை தெரிந்தெடுக்கிறவர்.
அவருக்கு பிரியமா இருந்தா அவங்கள அவர், அது எல்லா இடத்துலயும் உள்ளதுதான், எல்லாருமே செய்யற ஒரு காரியம். அப்போ அவருக்கு பிரியமா இருக்கணும்னு சொன்னா நான் இந்த அவருக்கு முன்னாடி ஆர்ப்பரிப்பா இருக்கணும். அதுதான் அதுல முக்கியமான. அவருக்கு பிரியமா இருக்கணும், தேவன் என்னை தெரிந்தெடுக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பம் நமக்குள்ள இருக்கும்னு சொன்னா நான் என்ன செய்திருக்கணும்? நிச்சயமா அவருக்கு முன்னாடி கம்பீர சத்தத்தோடு துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்திட்டு இருக்கணும். ஆலயத்துல வந்தவொடனே உறங்கிக்கிட்டு, ஆலயத்துல வந்தவொடனே என்ன எல்லாம் என்ன செத்தவங்க கையில வெத்தில கொடுத்த போல உட்காருகிற ஜனத்தை அவர் எப்படி தெரிந்தெடுக்க முடியும்? அவருக்கு முன்னாடி கம்பீரிப்பின் சத்தம். இப்ப ஒண்ணும் வேண்டாம், ஒரு பார்ட்டியில சேருக்கு அந்த பார்ட்டி லீடர் வரால துள்ளுவான் ஜாடுவான் கமந்து கிடக்கான். ஆனா தெய்வத்து தெய்வத்துக்கு முன்னாடி வரால எல்லாரும் அப்படியே செத்தவங்க கையில வெத்தில கொடுத்தது போல உட்கார்ந்துட்டு இருப்பான். எங்கேயோ வந்துட்டு போறது போல போயிட்டு இருக்கிறான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துல இருக்கிறவனை பார்த்தா ஆஹ் போதும், சாவு வீடு எப்படி இருக்கும்னு பார்க்க. அந்த அளவுக்கு மனுஷனுக்கு ஏன் அதுக்கு மெயின் ரீசன் இதுதான் புரியல. Who is of God, என் தேவன் யார், என் தேவனுடைய மகத்துவங்கள் என்ன, மகிமைகள் என்ன. அதான் சொன்ன இந்த நாலு காரியத்தை குறித்த சிந்தனை மனுஷனுக்கு இருந்தா நான் ரட்சிக்கப்படணும், நீதியை தரிக்கணும், கிருபை வேணும், உத்தம ஜீவிதத்தை நாம் கண்டடையணும்னு விரும்புனா மட்டும் நீ ஆலயத்துக்கு வா. சும்மா ஆலயத்துக்கு வந்துட்டு பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்டவனுக்கு தேவ சமூகம் எப்படி இருக்கும்? ஆர்ப்பரிப்பும் சந்தோஷமும் இருக்கும். என்னென்ன தெய்வம் யார் தெரிஞ்சுக்கிட்டு வா. தெய்வம் யார்? மகத்தான ராஜா. அவர் யார்? எந்த ஜாதியும் எவனை அடக்கி நிறுத்தும் வல்லமை உள்ளவர், எந்த சூழ்நிலையும் அடக்கி நிறுத்தும் வல்லமை உள்ளவர். தேவன் யார்? அவருக்கு பிரியமானவர்களை தெரிந்தெடுக்கிறவர். அவருக்கு பிரியமா இருக்கணும்னு சொன்னா இந்த அறிவுகள் நமக்கு இருக்கணும். அறிவு இல்லாம சர்ச்சைக்கு வந்துகிட்டு அறிவு இல்லாம ஒரு ஒரு ஓட்ட அறிவு மட்டும் வச்சிருக்காங்க, ஆசீர்வாதமா இருக்கும். என்ன ஆசீர்வாதமா இருக்கும்? நான் சர்ச்சைக்கு போனா ஆசீர்வாதமா இருக்கும், சர்ச்சைக்கு போனா நிம்மதியா இருக்கும். நீ சர்ச்சைக்கு போய் என்ன பிரயோஜனம்னு கேட்டேன். You should be selected by God, you should be elected by God, you should be separated by God. தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டு தேவனால் நீ வேறுதிரிக்கப்படுகிற அனுபவம் உனக்குள்ள உருவாக வேண்டியதான். உன் ஆலயத்துக்குள்ள கர்த்தர் அழைத்து கொண்டே இருக்கிறார். இந்த அறிவோடு கூட நாம் ஆலயத்தை ஆஹ் நாடி போறோம் அப்படின்னா நிச்சயமா அந்த ஆலய ஆராதனை நமக்கு ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமா தான் இருக்கும். அந்த அறிவு நமக்கு அப்போ தெய்வ சமூகத்துல ஆலயத்துல வருகிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு ஜனமும் எப்படி இருக்கணும்? கம்பீரத்தோடும் உற்சாகத்தோடும் ஆஹ் மன மகிழ்ச்சியோடும் ஆடல் பாடல் ஆராதனையோடும் இருக்கணும். ஆனா என்னை பாருங்க, பாடுக ஆள் இல்ல, பெரிய பாடு பாடுக ஆளு, வேற இல்ல, மியூசிக் இல்ல, அதெல்லாம் பெரிய பாடா இருக்கு. சும்மா என்னதோ சாவு வீட்டுக்கு வந்துட்டு போனது போல ஒவ்வொரு ஜனமும் போறது பார்க்கலாம். கையில பைபிள் இல்ல, பாட்டு புஸ்தகம் இல்ல, ஐயோ என்ன இப்போ ஒரு இப்போ கொஞ்சம் பேர் கையில என்னது ஒரு டப்பாவும் தூக்கிட்டு வந்துக்கிட்டு பாட்டு சொன்னா அங்க பைய தேடி எடுத்துக்கிட்டு அதையும் வாயை பொத்திக்கிட்டு தான் நிற்பான். பரிதாபமான ஆராதனைகள் ஓய்வு நாள். தேவன் நினைக்கிறாரு, அவருடைய ஊழியத்தின் அழைப்ப அவர் வெளிப்படுத்துகிறார். அதான் எனக்கு தேவன் தன்னுடைய ஊழிய அழைப்பை வெளிப்படுத்தும் போது அவர் தெரிந்தெடுக்க விரும்புகிற ஜனம் எப்படி இருக்கணும் அப்படின்ற அறிவை சங்கீதத்திலே பார்த்துக்கிட்டோம். அப்ப அவர் தெரிந்தெடுக்கிற சும்மா எல்லா எல்லா ஓட்டையும் பிடிச்சி வா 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 எனக்கு ராஜ்யத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு தெரிந்தெடுக்க மாட்டார். அவர் தெரிந்தெடுக்கணும்னு சொன்னா அந்த இருதய நிறைவின் ஆர்ப்பரிப்பு இருக்கணும், அந்த அறிவின் தெளிவு இருக்கணும். நீ அறிவின் தெளிவும் இல்லை, சும்மா சாடி ஆஹ் ஏன்னா ஆண்டவர் என்னை குணப்படுத்தினார், ஆண்டவர் என்னை சுகப்படுத்தினார், நான் ஊழியத்துக்கு வந்தேன், ஆண்டவர் என்னை கடன் தீர்த்தார், நான் ஊழியத்துக்கு வந்தேன், ஆனா நான் ஊழியத்துக்கு வந்து கஷ்டப்படுகிறேன். இப்படித்தான் என்ன எல்லாருடைய வார்த்தைகளும் எல்லாருடைய சாட்சிகளும். சாட்சியை கேட்டாலே பரிதாபமா இருக்கும். சாட்சிகள் சாட்சிகள்னு சொல்லிக்கிட்டு எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் அங்கண்டு வந்தேன், நான் எங்கண்டு வந்தேன், நீ அங்கண்டு இங்கண்டு வா. கற்ற தெரிந்தெடுத்த அந்த தெரிந்தெடுப்பின் ஆர்ப்பரிப்பின் அனுபவம் எனக்குள்ள இருக்குன்றுள்ள வெளிப்பாடுகளை உருவாக்கி அந்த சந்தோஷத்தை அந்த மகிமையானதை சொல்லுறதுல இல்லை. கண்ணீர் விட்டாதான் அங்க என்னதோ ரட்சிப்பு வர்றது வரும். நீ கண்ணீர் விட்டு ரட்சிப்பு வர்றது இல்லை. ஆர்ப்பரிப்பு, அறிவின் ஆர்ப்பரிப்போட வரும்போது, அறிவின் தெளிவோடு ஆராதனையில பங்கெடுக்கும் போதுதான் ரட்சிப்பு, நீதி, கிருபை, சம உண்மை, உண்மை அதாவது உத்தம ஜீவிதத்தின் தன்மை உனக்குள்ள உருவாகும். அதை தான் தேவன் மனுஷனுக்கு தரக்கு உன்னை என்னை இன்னைக்கு ஆயத்தப்படுத்திட்டு இருக்கிறாரு. இந்த நாளுடைய ஆராதனையை தேவன் நமக்கு ஆர்ப்பரிப்பான ஒரு ஆராதனையாய் மாற்றுவதற்கு தெய்வ சமூகத்துல இந்த மாதத்தின் முதல் ஆராதனை தெய்வ சமூகத்துல ஆனந்தமான அனுபவத்தை நமக்கு உண்டாகும்படியாய் இந்த அறிவுகளை தேவன் தரும்படியாய். அதுல கடைசி வசனம் என்ன சொல்லுது? ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுவார்கள், பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள், அவர் மகா உன்னதமானவர். அதாவது தெய்வ சமூகத்துல அஹ் பாவப்பட்டவன் மட்டும் இல்லை, எல்லாவனையும் எல்லாரையும் எல்லாரையும். அதனால தேவராஜ்யம் கட்டப்படுவதற்கு நீங்கள் நான் ஒரு பாத்திரமா இருக்க கர்த்தர் நமக்கு பலன் தரட்டும். கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து.